ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் pg trb நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் டெட் எக்ஸாமுக்கு தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாமுக்கு நம்ம லைவ் டெஸ்ட் தான் வந்து ட்ரா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லைவ் டெஸ்ட் இன்றைக்கி வந்து காலையில் நிறைய பேர் வந்து எங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக இருந்தால் நல்லாயிருக்கும், ஆப்ஷனோட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அப்படியே டெஸ்ட்டு ஷெடியூலாக வந்து மாற்றிருக்கோம். ஸோ நம்மளும் உங்களுக்கு வந்து டெஸ்ட்டு ஷெடியூலாக வந்து மாற்றிட்டேன். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் ஷெடியூல் பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் எத்தனை மணிக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே அந்த டெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ இதாக இருக்குது. சப்போஸ் இந்த டைமில் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா டெலகிராம் குரூப்பில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி நம்ம இன்றைக்கிலேருந்தே வந்துட்டு அந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்தாச்சு தமிழ். இன்றைக்கி வந்து செவன்த் தமிழ் தான் வந்து நம்ம மூணு பருவம் முடிச்சு கொடுத்துட்டோம் தனியாக ஆல்ரெடி. ஸோ அப்போ பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்று பருவங்களும் முழு திருப்புதல் தேர்வு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போறீங்க, ஏழாம் வகுப்பு மூன்று பருவங்களும் சேர்த்து ஒரு முழு திருப்புதல் தேர்வு தான் வந்து என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் வகுப்பு அறிவியல். ஸோ இதுவும் லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நிறைய கான்ட்ரவர்சி, ஸோ ஒரு நாள் நெட்டு கிடைக்கல, இன்னொரு நாள் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முழு முழு ரிவிஷன் டெஸ்ட்டாக ஆறாம் வகுப்பு சயின்ஸ் மூணு பருவமே சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்து வச்சிட போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அன்னைக்கு வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்று பருவங்களும் முழு திருப்புதல். ஸோ ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய சமூக அறிவியல் இருக்கக்கூடிய மூன்று பருவங்களுமே, அது சமூக அறிவியல்னா so history, geography, economic, polity நாலுமே நீங்கள் சேர்த்தா வந்து படிச்சிடணும். ஒரு டேர்ம் ஃபுல்லாகவே. அப்படி பார்த்தா மூணு டேர்மும் வந்து நீங்கள் சேர்த்து தான் படிச்சுட்டு இருக்கணும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்கு. ஸோ பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு வந்து ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்று பருவங்களும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடந்துடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் வகுப்பு தமிழ். ஸோ முதல் ஐந்து இயல், எட்டாம் வகுப்பு தமிழில் முதல் ஐந்து இயல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகேங்களா? எட்டாம் வகுப்பு தமிழ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு அறிவியல். ஆல்ரெடி ஆறாம் வகுப்பு அறிவியல் முடிச்சிட்டோம். ஸோ ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்று பருவங்களும் முழு திருப்புதல் தேர்வு. ஸோ நீங்கள் கைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டெஸ்ட் முடிஞ்சு இன்னொரு டெஸ்ட்டுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கேப் வரும். ஸோ அந்த ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா பாருங்க, தமிழ் முடிஞ்சோன்னா ரெண்டு நாள் தமிழ் கேப் வருது பாருங்க. இதுக்குள்ளே நீங்கள் இதை படிச்சுக்கும் போது தமிழ் ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது முடிஞ்சோன்னா சயின்ஸுக்கு ரெண்டு நாள் கேப் வரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து சயின்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? இது முடிஞ்சோன்னா மறுபடியும் எட்டா தமிழுக்கு கேப் வரும். நீங்கள் அதுக்குள்ளே வந்து அந்த மாதிரி கேப் ப்ராப்ளம் தான் ஷெடியூல் போட்டிருக்கு. ஸோ உங்களால் அடுத்தடுத்து வந்து என்ன பண்ண முடியும், நீங்கள் மேஜரும் ஒரு பக்கம் படிக்க முடியும், ஒரு பக்கம் தமிழையும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். இது கடையில் நம்ம என்ன பண்ணி ஆகணும், சைக்காலஜி இங்கிலீஷும் வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து கொண்டு வந்தாகணும். அதுவும் உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ எட்டாம் வகுப்பு தமிழ் முதல் ஐந்து இயல்கள் வந்து முடிச்சிடுறீங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்று பருவம் வந்து முடிச்சிட்டோம். அடுத்து பதினெட்டு பத்து ஓகேங்களா? ஸோ இங்கே ஏழாம் வகுப்பு சிக்ஸ்த்து செவன்த்து சயின்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்று பருவங்களும் முழு திருப்புதல் தேர்வு மற்றும் எட்டாம் வகுப்பு கடைசி நான்கு இயல்கள் தமிழ். ஓகேங்களா? ஸோ புரியுதா பாருங்க. இன்னைக்கு சாட்டர்டே அப்படின்றதுனால என்னால் வந்து ரெண்டு ரெண்டு டெஸ்ட் நடத்த முடியும். அதனால ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்று பருவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து நடந்துடும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் ஐந்து இயல் தான் அங்கே வச்சிருந்தோம் இல்லைங்களா? அது கடைசி நான்கு இயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்துடும். ஓகேங்களா? அப்போ ஒன்பது இயல்கள் வந்து இங்கே டெஸ்ட் வந்து முடிஞ்சிடும். இதே நேரத்தில் சிக்ஸ்த்து செவன்த்து சயின்ஸும் முடிஞ்சிட்டு இருக்கும், சோசியல் முடிஞ்சிட்டு இருக்கும் பதினெட்டாம் தேதி இடம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் முழு திருப்புதல். ஸோ நம்ம தனித்தனி இயலாக வச்சோம், அஞ்சு இயல் நான்கு இயல் தனித்தனியாக வச்சோம். அந்த ஒன்பது இயலையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பத்தொன்பதாம் தேதி ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து வைக்க போகிறோம். அதுக்கு அன்றைக்கே வந்து பார்த்தோன்னா மேக்ஸில் கணிதத்தில் தனி வட்டி கூட்டு வட்டி. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் மேஜர் இருக்கவங்க தனி வட்டி கூட்டு வட்டி வந்து ப்ரிப்பேர் ஆகிடுங்க. உங்களுக்கு அது ஒன் வீக் டைம் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் அது வந்து எவ்வளோ ப்ரிப்பேர் ஆக முடியுமோ ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ அப்போ இது இந்த ஷெடியூல் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்க, இந்த அடிப்படையில் நம்ம நான் பிளான் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக நவம்பர் ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக் வரும் நம்மளால் என்ன பண்ண முடியுது, எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியுது. ஓகேங்களா? அதனால டென்த்து புக் வரலும் கண்டிப்பாக நம்மளால் வந்து என்ன பண்ணலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேர் சிலபஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. நான் ஈவினிங் சிலபஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலான ஒரு வீடியோ போடுறேன். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து வந்துடும். அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ இதில் சைக்காலஜி இங்கிலீஷ் இருக்குது. Psychology already daily ten questions போட்டுட்ருக்கேன். அது ஒரு பக்கம் கண்டினியூ ஆகும் போது சைக்காலஜி இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் யூனிட் வைஸாகவும் உங்களுக்கு நான் வந்து மெட்டீரியல் கொடுப்பேன். இல்லை யூனிட் வைஸாக டெஸ்ட் வைக்கிறதுனாலும் ஓகே. அது சொன்னா நம்ம யூனிட் வைஸாக என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு ஒரு டெஸ்ட், இல்லை டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக வச்சு கூட என்ன பண்ணிக்கலாம், கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுவும் இங்கிலீஷும் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருவேன். இங்கிலீஷ் வந்து செலக்டடாக வந்து எடுத்து வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறப்பல அதுவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓவரால் டெட் எக்ஸாமுக்கு எயிட்டி டூ மார்க்ஸுக்கான அந்த வழியை வந்து நம்ம வந்து ஏற்படுத்திக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்று பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லா மேஜருக்கும் கவர் ஆகிற போல தான் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்ருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற போல வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்லோவாக இருக்கான்ற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் இந்த வீக்காட்ட நம்ம சிக்ஸ் தான் வந்து முடிக்கிறோம். நெக்ஸ்ட் வீக்காட வந்து பார்த்தீங்கன்னா எயித்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதுக்கு அடுத்த வீக்காட வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு நைன்த்து சோசியல் ரெண்டுமே கவர் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து சயின்ஸ் சோசியல் ரெண்டுமே கவர் பண்ணியிருப்போம். கரெக்டாக எக்ஸாமுக்கு முன் வீக்காட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து வரலும் வந்து உங்களுக்கு கவர் ஆகிட்டு இருக்கும். ஸோ டைம் இருந்தால் சிக்ஸ் டு டென்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து அனுப்பிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் பிஜிடிஆர்பி இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதால வந்து இருக்கு. சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணி தான் பொறுமையாக உங்களுக்கு வந்து அழகாக பண்ணிக்கலாம். இருந்தாலும் இப்போ இருக்கிற டைமை நம்ம என்ன பண்ணுவோம், முழுசாக வந்து பயன்படுத்துவோம். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ நைன் தேர்ட்டிக்கு வீடியோவாக வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அதை டெஸ்ட்டாக அட்டன் பண்ணி உங்களோட மார்க் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். ஓகேங்களா?
ஸோ ஏன் லைவ் டெஸ்ட் போடுறதில்ல அப்படின்னா, ஸோ லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் தடங்களாக இருக்குது, நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்குது. இங்கே இந்த கிளைமேட் கொஞ்சம் அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுனால பவர் கட் ஆகுது. ஸோ அந்த இஷ்யூலாம் இல்லாமல் இருக்குன்னா நான் முன்னாலே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்ணிட்டுனா உங்களுக்கு அந்த டைமுக்கு வந்து இதுவாகிடும். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்று பருவங்கள், நாளை வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் மேஜருக்கு த சிக்ஸ்த்து மூன்று பருவங்கள், அதுக்கு அடுத்த நாள் சோசியலுக்கு வந்து சமூக அறிவியல் மூன்று பருவங்கள் மொத்தமாக சேர்த்து, அடுத்து பதினாறாம் தேதி எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய முதல் ஐந்து இயல்கள், அப்புறம் பதினேழாம் தேதி ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்று பருவங்களும் சேர்த்து, பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்று பருவங்களும், அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் கடைசி நாள். இந்த வீக்கோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு ஃபுல் ரிவிஷன் வச்சிடறோம் தமிழ். ஓகேங்களா? ஸோ அடுத்து கணிதம் மற்றும் தனி வட்டி தனி வட்டி கூட்டு வட்டி இது நடந்துடும். ஸோ அதுக்குள்ளே நான் உங்களுக்கு வந்து சைக்காலஜி ஒரு ஒரு ஆறு ரெண்டு யூனிட் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னா அதையும் நான் சண்டே அன்றைக்கி ஒரு டெஸ்ட் போல் வச்சிருவேன். ஓகேங்களா? அதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக வந்து சொல்லிடுறேன். அதை நான் கவர் பண்ணி முடிக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக அதை நான் கவர் பண்ணி முடிக்கணும். ஸோ அதனால் அது வந்து பார்த்துக்கலாம். சைக்காலஜிக்கு வந்து அதிக டெப்த்தெல்லாம் போகாதீங்க. சைக்காலஜி வந்து நம்ம யூனிட் வைஸாக எப்படியோ நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்றேன், அதை பற்றி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து டெலகிராமில் வந்து கேட்டிருந்தீங்க யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி வந்து தனியாக டெஸ்ட் குரூப் என்ன வச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டெஸ்ட் குரூப்னு எதுவும் தனியாக வச்சில்ல. ஸோ எல்லாமே நம்ம ஒரே குரூப்பில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு நம்ம பைசா வாங்கல, ஃப்ரீயாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதே குரூப் தான், ஒரே இதுதான். ஓகேங்களா? ஸோ அதிலே ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் நியூ புக் வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு டென்த் தமிழ் நியூ புக் வந்து குரூப்பில் போட்டுட்டேன், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மீதி புக்கும் வந்து நான் கிடைச்சோன்னா உங்களுக்கு வந்து அதையும் நான் உங்களுக்கு வந்து போட்டுறேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. Test வந்து கண்டிப்பாக அந்த ஷெடியூல் உங்களுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லையும் சொல்லுங்கள். இந்த டெஸ்ட் பிரகாரம் படிங்க. கண்டிப்பாக நம்ம எக்ஸாமுக்குள்ளே உங்களுக்கு நான் அந்த சிலபஸை கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கக்கூடிய கேப்பில் சை சோசியல் சாரி சைக்காலஜி இங்கிலீஷும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க.